يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில மனிதர்களுடைய வாழ்க்கையில் சில ஆச்சரியமான நிகழ்வுகள் நடைபெறக்கூடும். இவ்வாறு வரலாற்றிலே நடந்திருக்கிறது. ஒரு மனுஷன் ராத்திரி படுத்து கிடந்தான், திடீர்னு உணர்வு இல்லாமல் போயிட்டான். அப்போ எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, மூத்தான் போயிட்டான் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெறுகிறது. ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு பிறகு எல்லோரும் சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள். மூத்தா போயிட்டான்னு மையத்தை சுற்றி உட்கார்ந்துருக்காங்க. லேசா கால் விரல் அசையுது. அதை யாராச்சும் பார்த்துருவாங்க. உடனே பெரிய பரபரப்பாயிரும். உடனே டாக்டர் அழைத்து வரப்படுவார். அதன் பிறகு சிகிச்சைகள் எல்லாம் செய்யப்படும். அவர் சொல்லுவார், இல்லைங்க இன்னும் ஒரு மூத்தா போகல, உயிரோடு தான் இருக்கிறார். அதன் பிறகு காலையில நல்லா எந்திரிச்சு உட்கார்ந்துருவார். அல்லாஹ் அக்பர். இப்ப அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர். மரணத்தினுடைய விளிம்பு வரையிலும் சென்று விட்டு திரும்ப துனியாவுக்கு வந்திருக்கார். இப்ப அவருடைய வாழ்க்கையினுடைய ஸ்டைல், அமைப்பு எல்லாமே மாறி, ஏன்னா மூத்த பார்த்துட்டு வந்துட்டார்ல அவர். எல்லாமே தன்னுடைய பாவங்களை விட்டு விடுவார், உறவுகளை முறித்திருந்தால் சேர்ந்து விடுவார், பாவ செயல்கள் தொடராக செய்யக்கூடியவராக இருந்தால் எல்லாத்தையும் விட்டுருவார், எல்லாத்தையும் மாறி தன்னை ஒரு சரிப்படுத்தி கொள்வார். மூத்தா போயிட்டப்பா, எல்லாம் திரும்ப உயிர் பிச்சை கொடுத்துருக்கான் அப்படின்னு அவர் சொல்லுவார். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதை போலவே தான் நாம் தொடராக நான்கு நாட்களாக பேசி கொண்டிருக்கக்கூடிய தூக்கம். தூக்கம் இருக்கிறதே, அது ஒரு மரணம் என்றார்கள் கண்மணி நாயகம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹான சனதுடனே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, கீழ யா ரசூலல்லாஹ் அயனாமு அஹ்லுல் ஜன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், சொர்க்கவாதிகள் தூங்குவார்களா, சொர்க்கத்துல போய் தூங்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே காலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா, தூக்கம்லாம் கிடையாது. ஏனென்றால் அந்நௌமு, தூக்கம் என்பதாகிறது அகுல் மௌத், அது ஒரு மரணம், அது ஒரு மௌத். அது அல்லாஹு அக்பர்.
ஆனால் சொர்க்கவாதிகள் என்பவர்கள் வஅஹ்லுல் ஜன்னதி லா யமூத்தூன வலா யனாமூன, சொர்க்கத்திற்கு போய்விட்டார்கள் என்றால் அவர்கள் மரணிக்கவும் மாட்டார்கள், எனவே அவர்கள் தூங்கவும் மாட்டார்கள். ஏன்னா தூக்கம் என்பது அது ஒரு மௌத் அப்படிங்கிறாங்க பெருமானார். அந்நௌமு அகுல் மௌத், மரணத்தினுடைய சகோதரன், மரணத்தை போன்றேதான் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, சொர்க்கவாசிகள் தூங்க மாட்டாங்க. ஏன் தூங்க மாட்டாங்க? அவங்களுக்கு மௌத்து கிடையாது, எனவே அவர்கள் தூங்க மாட்டார்கள். அன்பர்களே, இப்ப உலகத்திலே நாம் தூங்கக்கூடிய, அது பகலிலே நாம் தூங்கினாலும் சரிதான், இரவிலே நாம் தூங்கினாலும் சரிதான், பெருமானாருடைய இந்த புனிதமான வார்த்தையின்படி அது தூக்கம் அல்ல. நாம் மௌத்தா போயிட்டோம், நம்ம முடிஞ்சு போச்சு, காரியம் முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் நம்மளை அஞ்சு மணி நேரம் மூத்தாக்கிட்டான். மூத்தாக்கி திரும்ப அல்லாவுக்கு இறக்கம் வருது, எழுப்பி விடுறான், பொழைச்சிக்க, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துக்க. இப்ப நம்ம நம்மளை மாத்திக்கணும்ல. நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த மனுஷன் மௌத்தா போயிட்டான்னு ஊரே கூடிருச்சு, எல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்காங்க. திடீர்னு கால் அசைஞ்சு உயிர் வந்துருச்சு. இப்ப எப்படி அவன் தன்னுடைய வாழ்வை மாத்தி கொள்வான்? அதை போலத்தான் நம்முடைய தூக்கம். அது ஐந்து நிமிடமாக, பத்து நிமிடமாக, ஐந்து மணி நேரமாக இருந்தாலும் சரிதான். பெருமானார் சொல்லுகிறார்கள், அந்நௌமு அகுல் மௌத், மரணத்தினுடைய சகோதரன் தூக்கம் என்கிறார்கள். அது ஒரு மரணம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நம்மை மௌத்தாக்கி கொண்டே இருக்கிறான். நீ உஷாராயிக்க, நீ உஷாராயிக்க, உன்னை நான் இப்ப காலையில ராத்திரி பூரா உன்னை மௌத்தாக்குனேன், இப்ப காலையில உன்னை எழுப்பி விட்டுருக்கே, உஷாராயிக்க, என்னை பயந்துக்க, உன் வாழ்க்கையை மாத்திக்க, நடவடிக்கையை மாத்திக்க, பழக்க வழக்கத்தை மாத்திக்க. திரும்ப நாளை பகல்ல மதியானம் தூங்குவோம், திரும்ப அல்லாஹ் மௌத்தாக்குறான், திரும்ப எழுப்பி விடுறான். அல்லாஹ் சொல்றான், இப்பயும் உன்னை மௌத்தாக்கணும் பாரு, உஷாராயிக்க. எத்தனை தடவை, எத்தனை தடவை, லட்சம் தடவை என்ன முடியுமா? நாம் வாழ்க்கையில தூங்கிய தூக்கங்களினுடைய கணக்கு நமக்கு தெரியுமா? அது தூக்கம் அல்ல, ஒவ்வொன்றும் மரணம், ஒவ்வொன்றும் மரணம். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப தூக்கம் அது ஒரு நாள் நீ நிரந்தரமாக தூங்க இருக்கிறாய். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான், முன் உதாரணம் தான் இந்த தூக்கம் நண்பர்களே. ஆக தூக்கம் என்பது உடலுக்கு இளைப்பாறுதல் மட்டுமல்ல, மாறாக ஒரு நாள், ஒரு நாள் தான் என்ன, அது என்னைக்கும் அல்ல, இந்த வினாடி கூட, இன்று இரவு தூங்கக்கூடிய தூக்கத்தை கூட அல்லாஹ் அப்படியே நிரந்தரமான தூக்கமாக மாற்ற முடியும் என்பதை ஒவ்வொரு மனிதனும் நிதர்சனமாக கண்கூடாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் நம்மை தூங்க வைத்து மரணத்தை அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துகிறான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
எனவே ஒவ்வொரு தூக்கமும் அது ஒரு மரணம், அது ஒரு மௌத்து என்று நாம் விளங்குவோமையானால் நம்மை நாம் மாற்றிக் கொள்வதற்கு அது வாய்ப்பாக வசதியாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூக்கத்தை ஒரு மரணமாக விளங்கி அதிலிருந்து படிப்பினை பெற்று வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் தௌஃபீக்கு செய்வானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
بحمدك أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام والحمد لله رب العالمين.
ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.